ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு கடவுள் நியாயத்தை விசாரிக்கிறவர். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் 140 வசனம் 12. ஏழைகளின் நீதிக்காக ஆண்டவர் வழக்காடுவார் எனவும் எளியவர்களுக்கு நீதி வழங்குவார் எனவும் அறிவேன். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காரியத்தை குறித்து திருப்பாடல் அதிகாரம் 40 வசனம் 17 சிறுமையும் எளிமையுமான ஒவ்வொருவர் மேலும் கடவுள் நினைவாயிருக்கிறார் என்று வாசிக்கின்றோம். அவரே அவர்களுக்கு துணையும் சகல பொல்லாங்குகளினின்றும் விடுவித்து காக்கின்றவருமாயிருக்கின்றார். இன்று குடும்பங்களிலே அலுவலகங்களிலே எத்தனை அநியாயங்கள் நடக்கின்றன என்று நம் கண்களால் நாம் பார்க்கின்றோம். ஏழை எளியவர்கள், பணமில்லாதவர்கள், தனிமையில் இருப்பவர்கள், விதவைகள் இப்படிப்பட்ட அநியாயங்களால் இன்று வேதனைப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மனிதர் என்னை கைவிட்டாலும் கடவுள் என்னை சேர்த்து கொள்வார் என்று உறுதியான விசுவாசத்தோடு அவரை பற்றி கொள்கின்ற ஒவ்வொருவருக்கும் நியாயத்தை விசாரிக்கிற நமது தேவன் நிச்சயமாக உதவி செய்வார். எனவே அநியாயங்களின் நிமித்தம் வேதனையில் வாழ்கின்ற அன்பானவர்களே, சோர்ந்து போகாமல் உறுதியாய் ஆண்டவரை நம்பியிருங்கள். ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை மனிதர் இருந்தார். அவருக்கு ஒரு சிறிய நிலம் இருந்தது. அவருக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை. அந்த நிலத்தை அவர் கஷ்டப்பட்டு பயிர் செய்து அதில் வரும் வருமானத்தை கொண்டுதான் காலம் கழித்து வந்தார். அந்த ஆண்டும் அவர் விதைத்த விதை செழிப்பான பலனை தந்தது. இதனை கண்ட ஒரு பணக்காரர் இந்த நிலம் தனக்கு வேண்டும் என்று அநியாயமாய் அவரிடமிருந்து அதை பறித்து கொள்ள முயற்சி செய்தார். பண ஆசை அநியாய செயல்களை செய்ய தூண்டுகின்றதல்லவா? பாவம், அந்த ஏழை மனிதர் செய்தது என்ன? அவர் கொஞ்சம் கூட சோர்ந்து போகாமல் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இந்த உலகில் நீர் ஒருவர்தான் எனக்கு துணை. இந்த பொல்லாத மனிதரின் அநியாய செயல்களிலிருந்து என்னை நீரே காப்பாற்றும் என்று கருத்தாய் வேண்டுதல் செய்து வந்தார். ஆண்டவர் அந்த பொல்லாத மனிதருடைய கவனத்தை வேறுபுறம் திருப்பினார். அவர் அதை அப்படியே விட்டுவிட்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார். ஏழை மனிதரும் கடவுளுக்கு நன்றி செலுத்தி சந்தோஷமாக தன் வாழ்நாளை கழித்தார். ஆம் பிரியமானவர்களே, இதே ஆண்டவர் இன்று உங்களுக்கும் உதவி செய்ய வல்லமை உள்ளவராக, வாஞ்சை உள்ளவராக காத்திருக்கின்றார். உங்கள் கவலைகளையெல்லாம், உங்கள் வாழ்வில் மக்கள் செய்யும் அநியாயங்களையெல்லாம் ஆண்டவர் கரத்திலே ஜெபத்தின் மூலம் ஒப்படைத்து விடுங்கள். உங்கள் மீட்பரும் கடவுளுமாகிய இயேசு கிறிஸ்து உங்களுடனே இருந்து உங்களுக்காக வழக்காடி நீதி செய்வார். எந்த தீமையும் உங்களை அணுகாமல் பாதுகாப்பார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு இரட்சகரே, நீர் எவ்வளவு வல்லமை உள்ளவர். உம்மை நம்பினவர்களை காப்பாற்றுகின்ற இறைவன். இன்று எனக்கும் இவ்விதமாக நீர் நன்மை செய்ய வல்லவராக இருக்கின்றபடியினால் உமக்கு சோஸ்திரம். இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் நீர் பெரியவராக இருந்து என்னுடைய நியாயத்தை விசாரிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.